சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நடப்பவை அத்தனையும் நல்லதுக்கே. உங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அது விட்டுடுங்க, அந்த போக்குல. ஆனா இனி நீங்க அவரை முழுமையா நம்பியிருக்கீங்க. முழுமையா நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கும் போது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகக்கூடிய நிகழ்வுகள் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில பல திருப்பங்கள் வரப்போகுது. அந்த ஒரு ஒரு திருப்பமும் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போகுது. வீழ்ச்சியை இல்லை, வளர்ச்சியை. நமக்கு சில நேரத்துல தடைகள் இருக்கிற மாதிரி தோணும். ஆனா அது தடைகள் இல்லை. எங்கேயோ தூரத்துல ஒரு நீர் மாதிரி தெரியும் ரோட்ல. நாம நினைப்போம் அங்க ஒரு சின்னதா ஆறு இருக்குது, தண்ணி போயிட்டு இருக்குதுன்னு. ஆனா கிட்ட போகும்போது தான் தெரியும், மறுபடியும் தூரம் போகும். ஏன்னா அது காணல் நீர். ஸோ நீருன்னு பேர் வைக்கிறதால எதுவுமே நீர் ஆயிடாது. அது என்னது? காணல் நீர். அதே போல இந்த தடை உங்க வாழ்க்கையில வீழ்ச்சிக்காக இல்லை, வளர்ச்சிக்காக போடப்பட்ட தடைகள் தான். இதை உடைச்சி எறிவதற்கு உண்டான அத்தனை லட்சியங்களும் உங்க மனசுக்குள்ள இருக்கு. தடைகளை தாண்டி நான் வெற்றி பெறுவேன். ஸோ தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பெறும்போது எவ்வளோ பெரிய மகத்தான மனுஷனா நீங்க இருக்கீங்கன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பல பேர் உங்களை பாராட்டும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ அதை பாராட்டுதல் எதற்காகனா, இவ்வளோ பெரிய தடைகளை நீ தகர்த்து எறிந்து என் முன்னாடி வந்து நிற்கிற அப்படின்னு தான் அந்த பாராட்டுதல் உங்களுக்கு காதுல குளிர்விக்கக்கூடிய ஒரு செய்தியா வரும் காலத்திலே வரப்போகுது. அப்ப நிகழ்காலத்துல நம்மளுடைய எண்ணங்கள் எதை பத்தி இருக்கணும், நம்ம மனசு எதை பத்தி நினைக்கணும்னா சாயப்பாவை பத்தியும் சாயப்பாவோட வார்த்தைகளை பத்தியும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்களை பத்தியும் நம்ம வாழ்க்கையில பெறக்கூடிய சந்தோஷத்தை பற்றியும் மட்டுமே இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கையில வரும். ஸோ தடைகளை பார்த்து பின்னுக்கு போவாதீங்க, முன்னுக்கு வாங்க. நீங்க பின்னுக்கு போக போக பல தடைகள் புதுசு புதுசா வந்து நிற்கும். அப்போ ஒரு ஒரு தடையும் கடப்பதற்காக, தகர்த்து எறிவதற்காக அப்ப இதை தகர்த்து எரிய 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 வாழ்க்கையில வெற்றி நடை போடுவதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் உங்க வாழ்க்கையில இயல்பா இருக்கும். ஆரம்பத்துல எது எதெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குதுன்னு நினைச்சு நீங்க பயந்தீங்களோ அந்த கஷ்டமே நமக்கு நண்பனா மாறி இருக்குது. இந்த கஷ்டத்தினால தான் என் வாழ்க்கையில பல திருப்பங்களை நான் கடந்து வந்திருக்கேன். சாயப்பா என்ன ஒரு ஒரு திருப்பத்தையும் அதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான்றத நீங்க வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அது உங்க வாழ்க்கையில தெரியும், நடக்கும். உங்களுக்கே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமும் ஒரு பெரிய நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். நாம என்னைக்குமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை மட்டும் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு கடவுள் உங்க கூட இல்லை, நீங்க கடவுள் கூட இருந்தீங்க, ஆனா கடவுள் உங்க கூட இல்லை. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. புரிஞ்சுக்கிட்டாதான் இதனுடைய அர்த்தம் தெரியும். நாம கடவுள்கிட்ட இருந்ததால கடவுள் நம்ம கூட இருக்கிறான்னு அர்த்தம் இல்லை. ஆனா இப்போ நாமளும் கடவுள் கூட இருக்கோம், கடவுளும் நம்ம கூட இருக்கிறாரு. அப்ப கடவுள் ஏன் நம்ம கூட இருக்கிறாருன்னா, நான் செய்யறத என் குழந்தை செய்யுன்ற நம்பிக்கையிலையும் நீங்க செய்யறீங்கன்ற நினைப்புலையும் அவர் உங்களிடம் இருக்கிறார். அப்போ அவரை தாண்டி ஒரு விஷயம் வருதுன்னா அது நம்மளை வீழ்த்துவதற்காக இல்லை, அது வாழ்த்துவதற்காக. நம்மளை சுத்தி 1000 எதிரிகள் இருக்கட்டுமே, கோடி இருக்கட்டுமே, என்ன ஆயிட போகுது, பார்த்துக்கலாம். நாம பின்வாங்கிறது இல்லை, பார்த்துக்கலான்றது பின்வாங்குவதற்கு சமம். ஆனா இங்க பார்த்துக்கலான்றது பின்வாங்குவதற்காக இல்லை, அதை முன்னாடி நின்று அதை எதிர்த்து போராடுவதற்காக. ஏன்னா அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் தேரோட்டியா இருந்தாரு. அதே போல நமக்கும் கிருஷ்ணரா காட்சி அளிக்கிறவர் தான் நமது சாயப்பா. எவ்வளோ பெரிய படைகள் வந்தா என்ன, நான் சொல்வதை செய்து அந்த யுத்திகளை பயன்படுத்தி அந்த எதிரிகளை நீ வீழ்த்து அப்படின்னு அவருடைய அர்த்தமா இருக்கு, அவருடைய பேச்சா இருக்கு, அவருடைய அட்வைஸா இருக்குது, அவருடைய மந்திர வார்த்தைகளாகவும் நம்ம காதுக்கு வருது. அப்போ வீழ்த்துவதை தாண்டி நாம எதுவுமே இல்லை.
அப்போ அவருடைய துணை இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களும் நமக்கு தொடர்ந்து நடக்குதுன்றத இதன் மூலமா உறுதிப்படுத்தப்படுகிறது. ஒரு ஒரு திருப்பமும் உங்க வாழ்க்கையில வளர்ச்சி, ஒவ்வொரு கஷ்டமும் உங்க வாழ்க்கையில வளர்ச்சி. ஏன்னா இப்போ உங்களுடன் இருப்பதுன்றது தான் உண்மையான கடவுள். உண்மையான ஒரு வாழ்க்கையை நீங்க இனிமே தான் வாழ போறீங்கன்றது நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.